அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் மாந்தி என்று சொல்லக்கூடியவன் திரவியக்காரன், மாந்தி என்று சொல்லக்கூடியவன் திரவியக்காரன் அப்படி தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. மாந்தியை பற்றிய பதிவுகள் நம்ம நிறையா போட்டிருக்கோம். இருந்தாலும் இப்போ இந்த மாந்தி திரவியக்காரன் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ இந்த திரவியக்காரனோடு இன்னொரு கிரகம் டச் ஆகணும் இல்லையா? அப்போ என்ன சொல்கிறான்னா, எல்லா மனிதருமே மாந்தி திரவியக்காரன். அதிக அதிக திரவியத்தை கொடுக்கக்கூடியது நமக்கு நார்மலாக கோடிக்கணக்கான ரூபாய்கள், லட்சக்கணக்கான ரூபாய்களுக்கு மேலே போனால் தான் குரு ஆதிபத்தியம். அப்போ சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்திலே நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா, லட்சத்துக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்தாலே நம்மளால் வாழ்க்கையை வந்து நல்லா ரன் பண்ணிட முடியும். அப்போ வாழ்க்கையை நல்லா ரன் பண்ணிட முடியும். அப்போ மாந்தி கிரகம் நின்ற நட்சத்திர பாதத்தை எடுத்துக்கணும். மாந்தி நின்ற கிரக நட்சத்திர பாதத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிடுங்க. அப்படி எடுத்துக்கிடும் போது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எடுத்துக்கிட்டு சுக்கிரன் நின்ற பாத நட்சத்திரத்தையும் எடுத்துக்கிடுங்க. சுக்கிரன் நின்ற பாத நட்சத்திரத்தையும் எடுத்துக்கிடுங்க. இது ரெண்டையும் எடுத்துக்கிடுங்க. எடுத்துக்கிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, மாந்தி நின்ற பாதத்திற்குண்டான பாதத்தின் மொத்தம் எத்தனாவது பாதத்தில் நிற்கிறார், சுக்கிரன் நின்ற பாதம் அது. அப்போ இது ரெண்டையும் வந்து என்ன சார் பெருக்கணும். இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். மாந்தி உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கார். இப்போ மாந்தி உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் நின்றால் அது 83வது பாதம். மாந்தி உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் நின்றால் அது 83வது பாதம். சுக்கிரன் நின்ற பாதம் வந்து மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். ஓகேவா? அப்போ அந்த மூல நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா 73வது பாதம். அப்போ மாந்தி நின்ற நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதம். அந்த மூணாம் பாதத்திற்கு வந்து 83வது பாதம். சுக்கிரன் நின்ற பாதம் வந்து என்ன சொன்னோன்னா மூல நட்சத்திரம் வந்து ஒன்றாம் பாதம்.
அப்போ அது 73. இப்போ 73 அப்படின்னு சொல்லி வரும்போது இதை 83 இன்ட்டு 73 = 6059. 6059. இந்த 6059 வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் 108ஆல் வகுக்கணும். அப்போ 108ஆல் வகுத்தால் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு இந்த 6059இல் வந்து என்ன சொல்லலான்னா வந்து 56 108 இருக்குது. 56 108 இருக்குது. அந்த 56 108 வந்து என்ன சொல்லலான்னா வந்து எவ்வளவு? 56 இன்ட்டு 6108 அப்படின்னா 6048. ஏற்கனவே 83 இன்ட்டு 73 = 6059. இந்த 6059இல் எத்தனை 108 இருக்குது அப்படின்னா 56 108 இருக்குது. 56 இன்ட்டு 108 6048. அப்போ மீதம் எவ்வளவு அப்படின்னா 11. மீதம் 11. அந்த மீதம் 11 அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா, அதை அசுவதியிலிருந்து 11வது பாதம் எந்த பாதம்? அசுவதியிலிருந்து 11வது பாதம் எந்த பாதம் அப்படின்னா, அசுவதியில் 4 பாதம், பரணியில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து 4 பாதம், பரணியில் வந்து 4 பாதம். அப்போ வந்து என்ன சொன்னால் கார்த்திகையில் வந்து 4 பாதம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு 11வது பாதத்தில் தான் நிற்குது. நமக்கு விடை கிடைத்திருப்பது 11வது பாதம். அப்போ என்ன சொல்லலான்னா மேசத்தில் 9 பாதங்கள் தள்ளிடணும். அதுக்கடுத்து ரிஷபத்தில் கார்த்திகை 2ஆம் பாதம் 10, கார்த்திகை 3ஆம் பாதம் 11. அப்போ இந்த நபர் இந்த இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த உதாரண ஜாதகத்தில் இவருக்கு மாந்தியால் கிடைக்கக்கூடிய ஒரு லாபத்தை, மாந்தியால் திரவியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இவர் எந்த கிரகத்தின் மூலமாக பெறுவார், அது யார் அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு கணக்கு கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம். அப்போ இவர் எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கார்த்திகை நட்சத்திரத்தை அழகாக வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய வாழ்நாளைக்கு உதவி செய்கின்ற மாதிரி அந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை நாம் சாப்பிடுவதனாலும், அந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை நாம் தண்ணீர் ஊற்றுவதனாலும், கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வந்து நாம் வழிபாடு செய்வதனாலும் இந்த ஜாதகர் மாந்தியால் கிடைக்கக்கூடிய ஒரு திரவியத்தை கண்டிப்பாக மாந்தியோடைய தலைமையில் சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரம் கொடுக்கும் என்பது சாஸ்திரம் சொல்கிறது. இது உண்மையா அப்படின்னா, இது ஒரு பரீட்சித்து பார்த்த ஒரு விஷயம். பரீட்சித்து பார்த்து இதில் வந்து வெற்றி கிடைத்த காரணத்தினால், பரீட்சித்து பார்த்து வந்து ஒரு வெற்றி கிடைச்சது. அப்போ வெற்றி கிடைக்கும்போது இதை எப்பையெல்லாம் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான அந்த நபர்களோ அந்த கார்த்திகை நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்னால், கண்டிப்பாக ஒரு திரவியம் கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நீங்கள் இதை வந்து மாந்தியால் கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை நாம் எப்படி பெறுவது, அது எந்த நட்சத்திரத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய இது ஒரு ரகசிய சூத்திரம். இது ரகசிய சூத்திரம் தான். இதை நல்லா நிதானமாக கணக்கு போடுங்க. கணக்கு போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து, நீங்கள் வந்து என்ன சொன்னா, என்ன போய் உடனே ஃபோனில் கூட்டுறாதீங்க. ஏன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, என்னால் வந்து சில நேரங்களில் டாலரேட் பண்ண முடியாது. எடுத்தோடனே என்ன சொல்கிறாங்க, நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோன்னே தெரியாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இதை பார்த்தேன், இந்த வீடியோ பார்த்தேன், இதில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம எப்பயுமே தெளிவாக பேசக்கூடிய ஆள் தான். நிறையா கருத்துக்களை வந்து நல்லா தெளிவாக சொல்லக்கூடிய ஆள்கள் தான். எந்த பிரதிவிவகாரத்தையும் யாருக்கிட்டையும் இன்ன வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத ஆள்கள் தான். காரணம் என்ன சொல்ல, கர்மாவை நாம் தான் அனுபவிக்கணும். மற்றவங்க என்ன செஞ்சிட முடியும்? நீங்கள் என்ன சொல்ல, கர்மாவை என்கிட்ட தள்ளணும்னு நினைக்கிங்க. அது கண்டிப்பாக வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காரணம் வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு முதிர்ந்த ஒரு தன்மை வந்து எனக்கு தெரியும், எதனால் எப்படி வருகிறது என்று. அப்போ அந்த நாள் எப்படி வருகிறது என்பதை வந்து யாரும் வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு பசிக்கிறது. என்ன சொல்கிறேன்னா வந்து, இதுக்கு ஒரு விவரம் சொல்லட்டுமா? மலம் நமக்கு அவசரமாக போக வேண்டும் என்று சொன்னால் அடுத்த வீட்டு லெட்டினில் போய் எனக்கு இடம் கொடுங்கன்னு கேட்குற மாதிரி எல்லாருடைய மனநிலையும் இருக்குது. காலையில் 7 மணிக்கு ஒரு ஆள் வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன், மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது, கும்பகோணத்திலிருந்து. இணையாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, அவனுக்கு சொந்த வேலை இருக்கும். பாலக்காட்டிலேருந்து ஒரு ஆள் என்ன பேசுகிறாரு தெரியுமா? ஒரு வீடியோவை சொல்லிட்டு வந்து அதில் எப்படி இது புதன் ராகு அப்படிங்கிறார்.
ஒரு வீடியோவை போடும்போது தான் அந்த கான்சன்ட்ரேஷனுக்குள்ளே இருக்கும். அது வந்து ஒரு உருவகமான பிறகு அதை பற்றி நாம் சிந்திக்க மாட்டோம். இதை எல்லாரும் புரிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் வந்து என்ன சொன்னால், ஜோதிடரை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, திட்டுவதாலோ வருத்தப்படுத்துவதாலோ நீங்கள் தான் சஞ்சலப்படுவீர்கள். யாரையும் திட்டுவதோ சஞ்சலப்படுத்துவதோ ஆகாது, அது நல்லதல்ல. நம்ம வீடியோ போடுறதுனால 10 நாள் 10 பேர் வந்து என்ன சொன்னாலும் நமக்கு ஜாதகம் அனுப்பணுங்கிற எண்ணங்களும் நமக்கு கிடையவே கிடையாது. எண்ணங்களும் கிடையாது. என்ன காரணம்னா கர்மா. அந்த கர்மாவை நம்ம எடுத்து இயம்பும் போது என்ன சொன்னாலும் அவனுக்கு ஒரு வழி சொல்கிறோம். சாதாரணமாக அவன் பரிகாரத்திற்கு நம்மகிட்ட வரலைன்னாலும் அவனுக்கு ஒரு வழி, இந்த கோயில் போய் நீ சாமி கும்பிடுன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதுவே நம்மளை பாதிக்கும். அவனுக்கு தெரியாது விதியை பற்றி. அப்போ இங்கே போய் வந்து இந்த கோயிலில் போய் விளக்கு போடுன்னா அந்த கர்மா நம்மளை வந்து சாடிக்கிட்டு தான் இருக்குது. அது கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது ஆள்னால விழுகலை. இல்லைன்னா ஜோதிடம் அறிவை கொடுத்து நம்மளே வீழ்த்தி விடும் அப்படிங்கிறது நான் படித்த உண்மைங்கிறதுனால மேக்சிமம் ரெஸ்ட்ரிக்டடாக தான் இருப்பேன். அதனால் நீங்கள் யாரும் வருத்தப்பட்டுக்கிடாதீங்க. என்னுடைய இயல்பு இது. என்னை நீங்கள் மாற்றுவதற்கு உங்களால் முடியாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.